ஆபாசமான வீடியோவை பார்க்கிறார், ஆபாசமான செயலிலே ஈடுபடுகிறார், யாரும் இல்லாத பொழுது தகாத சு- சுய இன்பத்திலே ஈடுபடுகிறார் என்றால் அதற்கெல்லாம் காரணம் என்ன? திருமணத்தை கஷ்டமாக காட்டியிருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்று சொல்லப்பட வேண்டும். அதுக்கு மேலாக இந்த பழக்கத்துக்கு அடிமையானால் திருமணம் தேவையில்லை. அவர் மன உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டு, மன ரீதியாக பாதிக்கப்பட்டு திருமணம் முடிந்தாலும் தன்னுடைய பெண்ணோடு, தன்னுடைய மனைவியோடு ஒழுங்காக தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியாத அளவுக்கு அவர் பலவீனப்பட்டு இடை நடுவே ஓரிரண்டு மாதங்களிலே டிவோர்ஸ் ஏற்படுகிறது. வெளியே சொல்லாமல் சில பெண்கள் கண்ணீரோடு விடைபெற்று செல்கிறார்களே, காரணம் என்ன? இதுவும் ஒரு காரணம். அடிமையாகி அடிமையாகி சுய இன்பத்துக்கு அடிமையாகி அடிமையாகி அஹ், தகாத பெண்களோடு தொடர்பு வச்சு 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 கல்யாண வாழ்க்கையில் ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறார்கள். பெண்கள் ஃபித்னா, பெண்கள் நரகத்துக்கு போறாங்க என்று திட்டத் தருகிற ஆலிம்களுக்கும் பொதுமக்களுக்கும் பெண்களினுடைய கண்ணீர்களை துடைக்க தெரியாமல் போய்விட்டது. நூத்துக்கு பத்து இருபது வீதமான பெண்கள் முப்- அதாவது மூணு மாசம் நாலு மாசம் டிவோர்ஸ். யார்கிட்ட போய் சொல்றது? என்ற கணவனுக்கு ஆண்மை இல்லை, என்னுடைய கணவன் சுய- அதாவது உடல் உறவில் என்னை திருப்திப்படுத்த முடியாத நிலையில் இருக்கிறார் என்று ஒரு மனைவி எப்படி போய் சொல்வார்? அவ மிருகம் இல்லை, மனிதன். அவளுக்கும் ஆசை இருக்கிறது, உங்களுக்கும் ஆசை இருக்கிறது. உங்களுடைய ஆசைகளை வெகுவாக வேகமாக தீர்த்துவிட்டு அவளை ஒரு மரக்கட்டையை போல் படுக்க வைப்பதிலே, உறங்க வைப்பதிலே என்ன இன்பம் இருக்கிறது? அன்புக்குரிய சகோதரர்களே, மார்க்கத்தை இப்படி சொல்ல வேண்டும், கேட்க வேண்டும், இப்படி புரிய வேண்டும். சில ஆண்களுக்கு பெண்கள் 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 என்றே பயம். அவர்கள் நரகவாதி, ஃபித்னா ஃபித்னா ஃபித்னா. ஆண்கள் எல்லாம் சொர்க்கவாதிகளா? அன்புக்குரிய சகோதரிகளே, நரகத்துல பெண்களை பார்த்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமா, அவங்க நன்றி கெட்டவர்கள். அப்ப ஆண்கள் நன்றி கெட்டவராக இருந்தா சொர்க்கம் போவாங்களா? அல்லாஹ் சொல்றான், இன்னல் இன்சான லிரப்பி லகனூத், மனிதன் நன்றி கெட்டவன் என்று. அந்த நன்றி கெட்ட குணம் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுனால அப்படி சொன்னாங்களே தவிர, ஆண்கள் நன்றி கெட்டவர்களாக இருந்தாலும் அவர்களும் நரகத்துக்கு தான் செல்வார்கள், அவர்கள் சொர்க்கம் செல்ல மாட்டார்கள். பெண்கள் நன்றி கெட்டவர்களாக இருந்தால் அவங்க நரகத்துக்கு செல்வாங்க, ஆண்கள் நன்றி கெட்டவர்களாக இருந்தால் அவங்க நரகத்துக்கு செல்வாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்று திருமண வாழ்க்கையில் ஈடுபட முடியாத, தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியாத அளவு ஆபாச வீடியோக்களுக்கு அடிமை. அதே போன்று தகாத பெண்களோடு தொடர்பு, தகாத செயல்பாடுகள், அதிலே ஈடுபாடு, அதே போன்று சினிமா, ஆடல் பாடல், கூத்து கும்மாளம், ஆபாசம், விரசம், இதோடு சம்பந்தப்பட்டு வாழ்கிற வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை இது?